நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மல்லாக்கி 3:1-4 மற்றும் 4:5-6 முடிய. இதோ, நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பைப் போலும் சலவை தொழிலாளியின் சவரற்காரத்தைப் போலும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். அப்பொழுது பண்டை காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாய் இருக்கும். இதோ, பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். சிந்தனை. ஆமோஸ் காலம் தொட்டே இக்கருத்து இறைவாக்கினரிடையே பரவியிருந்தது. ஆண்டவர் தீர்ப்பளிக்க வருவதை குறிப்பதே ஆண்டவரின் நாள். இறுதி நாளில் மெசியாவின் காலத்தில் கடவுள் வருவார் என தெளிவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆண்டவரின் நாளில் தீர்ப்பளிக்கப்படும், ஒப்புரவு ஏற்படும், விடுதலை அளிக்கப்படும், லேவியர் தூய்மைப்படுத்தப்படுவர், ஆலயமும் தூய்மையடையும். 10ல் ஒன்றும் வேறு காணிக்கைகளையும் கொடுக்காதோர் தண்டிக்கப்படுவர். கட்டளைகளை கடைபிடித்து தூய்மையுடன் ஒழுகுபவர்களுக்கு இது ஆசீரின் நாள். ஆண்டவருக்கு அஞ்சி அவரது பெயரை நினைத்து வாழ்வோர் நீதி நெறி பிறழாது ஒழுகியதால் வாழ்வோரின் நூலில் இடம்பெறுவர்.
தீயவர்களின் தண்டனைகளையும் தூயவர்களின் கைமாறும் ஆண்டவரின் நீதியை சமுதாயத்தில் நிலைநாட்டும். இவர்கள் நிகழும்போது உலக நாட்டினர் அனைவரும் கடவுளின் நன்மைத்தனத்தை புரிந்து கொள்வர். ஆண்டவர் உண்மையாக, நீதியாக, நேர்மையாக, அன்பாக இருக்கிறார். எக்காலங்கெல்லாம் இந்த மதிப்பீடுகள் கடைபிடிக்கப்படுகின்றனவோ அங்கே இறைவன் இருக்கிறார். நீதி, நேர்மை, உண்மை, நன்மையை கடைபிடித்து ஒழுகுகின்றவர்கள் அவரிடம் நல்ல கைமாறு பெறுகின்றார்கள். எவரெல்லாம் இம்மதிப்பீடுகளை கைவிட்டு தீய நெறியில் வாழ்கின்றார்களோ அவர்கள் தண்டனை தீர்ப்பிற்கு உள்ளாவார்கள். எனவே இத்திருவருகை காலத்தில் நாம் நல்லவற்றை காண்போம், நல்லவற்றை செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.